தொடங்கி நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு கோவிடுக்கு முதல் தொடங்கி ஒரு முனைப்பாக முன்னேறவில்லை, முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கு.
நாலு கூட வடலிலே இருக்கு, வளர இல்லை.
ரெண்டு மூணு நாடகம் போட்டுட்டு ரெண்டு மூணு நாடகம் போட்டு விட்டு கோவிடோட அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளர வேண்டும் என்றது எங்களுடைய நோக்கம். அவர் சொன்ன மாதிரி அந்த சின்னல்ல இருந்து இந்த அரச நாடகங்களில் ஆர்வம் வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், என்ன திருவிளையாடல், அந்த ராமணத்தின் அதைத்தான் அந்த ராமணத்தின் ராமாயண சிவாஜி பேசுகிற வசனம் வந்து அந்த அந்த வசனங்களை பேசி பேசி அதுகளில் உரங்க நாடகமாக நடிக்கிறது. சின்ன உரங்க நாடகமாக இந்த ஃபேமிலி இதுகளில் உரங்க நாடகங்களாக இந்த தரணி முழுக்க உரங்க நாடகமாக செய்யலாம். அப்படி செய்த அந்த இன்ட்ரெஸ்டால் இந்த நாடக இன்ட்ரெஸ்ட் வந்து பிறகு இந்த ஸ்கூலில் படிக்க இவர் சிதம்பரநாதன் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருந்தவர், நாடகத்துறையில் அவர் அவர் என் மாஸ்டர். அப்போ அவரோடையும் மௌனகுரு அவரோடையும் சேர்ந்து சில ஸ்கூலில் சில நாடகங்கள் செய்கிற இது கிடைச்சது. பிறகு கேம்பஸுக்கு வரைக்குள்ள கேம்பஸில் நாடகங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு இந்த இன்ட்ரெஸ்ட் பிறகு அந்த வேலைக்கு பிறகு கொஞ்சம் குறை சந்தர்ப்பம் கிடைக்கல. இப்போ கொஞ்சம் திரும்ப ஒரு சந்தர்ப்பம் வருகிறது, ஒரு செய்ய வேணும். அதாவது நாடக ஆவலர்களை சந்திக்கிறது ஒரு இது. இப்போ வரைக்கும் யோசிச்சு கொண்டு வந்தேன்னா இடக்கிட இந்த நாடக ஆவலர்களோட சேர்ந்து சந்திக்கணும். இது வந்து ஒரு என்னென்னா அந்த நாடகத்தை நாங்கள் ஸ்டேஜில் போடுறத விட இந்த நாடக ஆவலர்களோட சேர்ந்து ஒரு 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 பேமெண்ட் இல்லை, இது இல்லை, சும்மா ஒரு உங்களுடைய டேலண்ட்டை ஒரு சின்ன பரிமாறிக்கொள்றது. ஒரு உரங்க என்ன அப்படி நாங்கள் இடக்கிட சந்தித்து வாரான இதுகளை செய்ய நல்லா இருக்கும் என்று இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு வந்தேன். அந்த அருள் தான் இன்றைக்கு இங்கே இருக்கிறோம். நன்றி.
இல்லை, எனக்கு என் பேர் ராஜன் ராஜேந்திரன். ஆம், நான் பெரிய உங்களை மாதிரி பெரிய நடிகர் அப்படியான பேக்ரவுண்ட்லேருந்து வேற இல்லை. ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் ட்ராமாக்களை கொண்டு போச்சுது. நடித்தேன், சீரியஸ் ட்ராமாஸும் காமெடி ட்ராமாஸும் நடி நடித்தேன்னா. அவ்வளோதான். ஓ, பாலேந்திரா அவையோடையும் லண்டனில் செய்தேன். இங்கே வந்து சந்திராசனாக்களோடையும் டாக்டர் ஜெயமோகன்.
நன்றி. வணக்கம் ஐயா, வாங்கோ. வணக்கம். நீங்கள் தினகரன் தினகரன் காந்தி தினகரன் காந்திமதி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எல்லாம். சாரி கொஞ்சம். தினகரன் ஐயா காந்திமதி நாங்கள் இப்போ ஆட்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களோட பக்கம் முடிஞ்சு, ஆனால் நீங்கள் அப்புறம் உங்களோட டேர்ன் வேறு முதல்ல.
ஸோ என்னை பற்றி சொல்கிறேன்னா, என் பேர் ஸ்ரீதரன். நான் இங்கே ஆஸ்திரேலியாவுக்கு வந்த அப்புறம் தான் இந்த அல்லது என்ன இப்போ செய்கிறதுல ஆர்வம் வந்திருக்கு. முதல் இருந்தது, அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. வேறு வேறு விஷயங்களில் ஈடுபட்டிருந்தபடியாக இந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. இங்கே வந்த பிறகு எல்லாரோடையும், இதில் குறிப்பாக எல்லாரோடையும் வெவ்வேறு நாடக குழுக்களில் வெவ்வேறு நாடகங்கள், கூத்துக்கள், அதுகள் சீரியஸான காமெடி ட்ராமா எல்லாம் செய்திருக்கோம். நல்ல சந்தோஷம். அதை விட பாடசாலைகளில், தமிழ் பாடசாலைகளில் எழுமான அளவு பங்கு பெற்றிருக்கிறோம். மற்றது சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கிறோம். மற்றது இப்பொழுது வானொலி நிலையத்தில் அறிவிப்பாளராகவும் இருந்து வருகிறோம். இப்போ ஒரு புதுசாக யூடியூப் கிரியேட்டரை தயாரிப்பு
வளர்ந்து வந்தது வளர்ந்து வந்து கொண்டு
வளர்ந்து கொண்டு வந்திருக்கோம். சரியான வேர்டு. நன்றி ஐயா. சந்திக்கிறதுல ஒரு சந்தோஷம். அன்றைக்கு ஐயாவோட கதை கேட்க முதல் இருந்தேன் என்ன, உடனே நாங்கள் கதைச்சோம். அது ஒரு கேஷுவல் டோக் மாதிரி நல்ல ஒரு வானொலி செவ்வி என்றாலும் பார்க்க நல்ல ஒரு சமமாக இருந்து கதைக்கக்கூடிய இருந்தது. நன்றி.
வச்சுக்கணும். இது எனக்கென்று தனிப்பட்ட ஒரு வரலாறும் இல்லை, எனது சமூகத்தின் வரலாறு தான் என்னோட. நான் அந்த சமூகத்தோடு சேர்ந்து வளர்ந்தேன். இப்போ தேவராஜாவை தெரியும். எங்களை ஊரில் இருந்து அது ஊரே ஊட்டி வளர்த்த நாடகமோ கலையோ எல்லாம் அதிலிருந்தே சி சிறு வயதுலேருந்தே அதுக்குள்ளேருந்து ஊறி வந்தவன்.
எங்க ஊருன்னு சொல்லுங்க.
காலையடி பண்டத்தப்பில் காலையடி என்ற ஊர், அது கிராமமே கலையோடான் இருந்தது. அது அப்படியே வளர்ந்த வரைக்கும் பல்கலைக்கழகத்தில் நாடகங்களை பாலேந்திராக்களோட செய்தோம். அப்புறம் இங்கே வரைக்கும் இப்படி ஒரு தேக்கம் இருக்கின்ற நிலையில் ஒரு அமைப்புண்ட எக்ஸ்போ இந்த இதோட உருவாக்கினா அது சிட்னி அரங்கக்கழக இலக்கிய பவர். நவீன நாடகங்கள் என்று சொல்ல சொல்லக்கூடாது, நாடகங்கள் செய்ய வேணுமென்று விரும்பினாங்க. ஏன்னா நாடகங்கள் எங்களோட கருத்தில் நாடகங்கள் ஒரு தரம் போட இல்லைங்க. அப்போ சில விஷயங்கள் செய்தவ அதை நாடகம் என்று சொல்ல முடியாது. அதனுடைய அதனுடைய நாடகங்கள் போட வேணுமென்று முயற்சித்த நாங்கள் சில நாடகங்களை செய்த நாங்கள். அது நாடகங்கள் என்று இல்லையோன்றதை மற்றவதான் சொல்லணும். ஒரு அது முதல் நாடகம் ஈடண்ட நாடகம். அது இதை அனைத்துலக தமிழ் பண்பாட்டு மாநாடுன்ற ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக அரங்கேற்றப்பட்டது. அது ஒரு தமிழ் மக்களுக்குள்ள ஒரு அதிர்ச்சிகரமான இன்பத்தை கொடுத்தது, ஒரு புது வரவு. அது என்மோ தியேட்டரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறு பேர் பார்த்துருக்க அந்த மேடேற்றப்பட்டது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த புதியதொரு வீடு மாவின்ற நாடகத்தை போட்டோம். அதுக்கு பிறகு இப்போ ஒரு பொல்லாப்பம் இல்லை, வீடு வீடுன்றதில் அங்கே வரலாறு வச்ச ஒரு நாடகம் செய்தோம். அது முதல் போட்ட நாடகத்தின் தொடர்ச்சியாக முதல் போட்டது வேறு மறந்தோம், அதுவும் இலங்கை வரலாறு. இப்படி சில நாடகங்களை செய்து பின்னர் ஒரு தேக்கனில் வந்துவிட்டு என்ன எங்களுக்கு ஒரு குறுகிய வாசர் பார்வையாளர்களாக இருந்தார்கள். அதை ரசிக்கக்கூடிய இந்த ஓரளவு அதுக்கு தயாராக இருக்க வேணும் நாடகம். அதுக்கு ஒரு குறிப்பிட்டாக்கள் இருந்தவர்கள் தான். சொல்லப்போனால் நாங்கள் தான் தேக்கமாக போனோம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அல்லது ஒரு இருபது வருஷமாக ஒன்றுமே செய்யலை அல்லதை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாடகமாக சில நாடகங்கள் நானே எழுதியிருக்கிறேன், சில நாடகங்கள் வெளியிலேருந்து சில என்ன அண்டன் செக்கோன்ற ஒரு நாடகம், அது பேர்களெல்லாம் மறந்து வச்சு ஞாபகத்துக்கு குறைஞ்சி. அதோட அவசுரம் சுந்தரலிங்கத்தின் மகாவின் புதியதொரு வீடு, இதுகள் இலங்கை வரலாறு நாடக வரலாற்றில் நாடகத்தின் ஒரு திருப்பன்மனையாக அமைந்த எழுபதுகள் நைன்டீன் செவன்டீஸில் நாடகங்கள்டா என்னன்ற இதை எங்களுக்கு அறிமுகப்படுத்தின நாடகங்கள் இறுதி வரங்கள் இறுதி வரங்கள் அது அண்டன் செக்கோ. இப்போ இதுகளில் மீண்டும் இந்த மக்கள் இங்கே உள்ள சிட்னியில் உள்ள தமிழ் மக்கள் இதை பார்க்க அவைக்கு வாய்ப்பு கிடைக்கலைன்றதும் எங்களுக்கு தெரியும். அப்போ அவைக்கு அந்த அந்த வாய்ப்பை கொடுக்குறது இப்படியும் இதுதான் நாடகம் என்று சொல்கிறதுக்காக தான் அதை செய்தாங்க. ஓரளவுக்கு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்தாங்கன்னு நம்புகிறோம். இனி என்னன்றது அது மக்களும் வரலாறு தான் சொல்ல வேணும்.
என்னுடைய பேர் குணசிங்கம். நான் பிறப்பில் ஒரு ஓவியன். அது என்னுடைய இலக்கியம் என்று பொதுவான இலக்கியம் நாடகத்தை விட்டும் நாங்கள் வெளியில் கதைக்கிறதுனா என்னுடைய பிரதான வந்து என்னுடையது ஓவிய இலக்கியம்தான். அப்புறம் வந்த பாதையில் நாடகத்தை அணைச்சு கொண்டேன். என்னுடைய குரு வந்து லண்டனில் இருக்கிற கானா பாலேந்திரா. நான் முதல்ல முதல்ல நடித்த நாடகம் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் கேட்க பாலேந்திரா நாடகம் தான். நட்சத்திரவாசிகள் நாடகத்தில் தொடங்கி பிறகு அவர்கிட்ட பல நாடகங்கள் நடித்த நான். அவர் மழை, இந்திரா பார்த்தசாரதி மழை அப்படியான அவர் கூடுதலாக வந்து பாலேந்திரா உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் மொழிபெயர்ப்பு நாடகங்கள் தான் கூடுதலாக. மற்றது இந்தியாவில் இந்திரா பார்த்தசாரதி, மற்றது இலங்கையில் உள்ள சில புகழ்பெற்ற எழுத்தாளர்கிட்ட நாடகங்களை அவரும் பரீட்சார்த்தமாக தான் நடிகை செய்து வந்தவர். அதால் அவர்கிட்ட இருந்தது தான் அந்த குட்டு வாங்கினா மோ என்ன மோதிர கையால் வாங்கணும்னு அது என்ன தெரியாத அவர்கிட்ட இருந்து அந்த இந்த நாடக இது ஆரம்பித்தபடியாக நீ அவர் இந்த நல்ல கன விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். பிறகு நானும் இடையில இடைக்காலத்தில் துபாயில் ஒரு அஞ்சு வருஷம் வேலை செய்த நேரம் அந்த எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. திருப்பி ஆஸ்திரேலியாவுக்கு நான் இங்கே வந்த புது வந்த உடனே சந்திரஹாசனுடைய நண்பர் ஏற்கனவே யூனிவர்சிட்டியில், அப்போ சந்திரஹாசன் தான் சொன்னார் இப்படி கொஞ்சம் நாடகங்களை நீ தொடங்குவோம் என்று. இவர் அதுக்கு முதலே இவன் செய்து கொண்டிருந்தவை. அப்போ நான் அவரோடு சேர்ந்து இவர் சொன்ன அவ்வளவு நாடகங்களையும் நாங்கள் சேர்ந்து நாங்கள் அதில் இங்கே இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிற முதல்ல நடித்து பங்கா பங்கு பெற்றாக்கள்.
ஆனால் நான் வந்து அந்த நாடகங்களில் நடிப்புன்றதுக்கு மேலால இன்னும் சில தளங்களை நான் அமைச்சு கொண்டு நான் அது நான் ஏனென்றால் எனக்கு பிறப்பிலேயே நான் ஓவியனாக இருந்ததை இதுக்குள்ள பிறகு படிப்பில் கட்டிட கலைஞன், அப்போ அதுகள் எல்லாத்தையும் நாடகத்துக்களை சேர்த்து கொண்டேன். அது இயற்கையாக எனக்கு இருந்த ஒரு இதையும் அதை மற்றவையிலும் பாவிச்சு கொடுத்தேன். இப்போ சந்திராசனம் பாலேந்திராவை அதையும் அதை அடையாளம் கண்டு எனக்கு அந்த சந்தர்ப்பங்களை தந்து அப்போ பரீட்சாத்தமான கன விஷயங்களை நானாக செய்யக்கூடிய வந்தது. அப்போ எந்த ஸ்பெஷாலிட்டின்றது பாலேந்திராவுடைய அங்கே இலங்கையில் இருக்கைக்குள்ள அவர்கிட்ட கண்ணாடி வார்ப்புகள், ஒரு பாலை வீடு அப்படியான நாடகங்களுக்கெல்லாம் மேடை அமைப்பு முறை, மற்றது காஸ்டியூம் டிசைன், அது எல்லாத்தையும் நான் பொறுப்பெடுத்து அதுகளை பரீட்சாத்தமாக தான் செய்து வந்தேன். இப்போ கண்ணாடி வார்ப்பு என்றால் ஒரு காம்ப்ளிகேட்டட் தியேட்டர், அதுக்கு அந்த ஸ்டேஜ் செட்டிங்கிறதெல்லாம் மாறும் போகும், ஒரே மேடையில் போகாமல் வரைக்கும் மாறுறது, அது எல்லாம் த்ரீ டைமென்ஷன் எல்லாம் வரைக்கும். அப்போ நாங்கள் ஆர்கிடெக்சர் செய்தபடியாக மாடல்கள் அதுகள் எல்லாம் செய்து பார்த்து நாங்கள் அதை வச்சுக்கொண்டு எல்லாம் டோல்லையே எல்லாம் நடிகர்களை வச்சு எல்லாம் மூவ் பண்ணி பார்த்து எல்லாம் செய்து தான் பிறகு அதை செய்கிற ஆக்கிட்ட கொடுக்குறது. அப்போ அது என்ன இன்னொரு தளத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு தந்தது. அதே மாதிரி காஸ்டியூம் காஸ்டியூம் டிசைன்கள்லையும் பாலேந்திராவுடையோ அல்லது அங்கே இருக்க அவரோட நடித்து சென்று வந்தேன் நான். அந்த ஆள வந்த தொடர்பால் எனக்கு டாக்டர் மௌனகுரு, சண்முகலிங்கம் போன்றவை தொடர்புகளும் கிடைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்ற நடுப்பகுதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகத்தை ஒரு டிப்ளோமாவை அறிமுகப்படுத்தி அதுக்கு ஒரு பட்டறையை நாங்கள் அறிமுகம் செய்தோம். இப்போ அதில் வந்து எனக்கு இந்த காஸ்டியூம் டிசைன், ஸ்டேஜ் செட்டிங் அப்படியானதுகளை வந்து கற்பிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நாட்டு நிலைமை காரணமாக அங்கே எல்லாம் பிறகு சிதறி போச்சு. அப்புறம் நானும் நாட்டை விட்டுட்டு வெளிக்கிட வேண்டி வந்துட்டேன். அப்புறம் அஞ்சு வருஷ வறட்சிக்கு பிறகு இங்கே சந்திரஹாசனை சந்தித்தது பிறகு மீண்டும் எனக்கு அந்த வாய்ப்பை இவர் தந்தவர். அப்போ இங்கேயும் நாங்கள் பல விதமான பல பரீட்சாத்தமான நாடகங்களும் பரீட்சாத்தமான நாடகங்கள் இருந்தது. அதுக்குள்ள எனக்கு இந்த கல பல விஷயங்களை பரீட்சாத்தம் செய்யக்கூடிய இருந்தது. அதில் குறிப்பாக வந்து இளைய பத்மநாதன் ரெண்டு மெல்பர்னில் இருக்கிறவர், நல்ல வயது மூத்தவர், அவருடைய ஒரு நாடகம் வந்து அது இந்த ஒரு பயணத்தின் கதை என்னது செய்ய நாங்கள் வீலுமில்ல சில பேர் அது அது உண்மையான நாங்கள் பாலேந்திராவை செய்யக்க யுகதர்மம் யுகதர்மம் என்று பாலேந்திராவோட நான் நடித்த அது அது பிரெட்டண்டு அதை வந்து நாங்கள் மேடையில் செய்த நாடகத்தை பத்தண்டா வந்து இப்போ இளைய பத்மநாதன் வந்து அவர் வட்ட தியேட்டரில் என்னோட ரவுண்ட் தியேட்டரில் வட்டக்கலரியில் அதே அதுவும் ஒரு பரீட்சை மாதிரியான தியேட்டர்.
ஒரு ஜெர்மன் பெட்ரோல் ப்ராடக்ட் எக்ஸெப்ஷன் அந்த ரூல் என்று டிரான்ஸ்லேஷன்.
அதில் அந்த காஸ்டியூமே ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக போச்சு. ஒரு கேரக்டர் ஒரு இடத்துல வந்து மாறி மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ அது இல்லாமல் என்ன, அப்போ அந்த வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அதாவது சந்திராவோடு சேர்ந்து கொஞ்சம் இயக்கத்தை என்னென்னு சொல்கிறார், டிரெக்ட் டிரெக்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கற்றுக்கொண்டேன். ஆள் இல்லாட்டி ஏறுறபடியாக நடிப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கொண்டேன். நான் அவ்வளோதான் என்னுடைய பேக்ரவுண்ட்.
என்னுடைய பேர் சோவண்ணா தேவராஜா. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். இப்போ வந்த ஒரு கிழமை தான், இன்னும் மூணு மாதம் நிற்பேன். அப்போ அதால் இப்போ உங்களை சந்திக்கிறது மிக சந்தோஷம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுகளில் இருந்து அறுபத்தி அஞ்சிலிருந்து நாடகம் என்ற ஒரு உயிர் மூச்சாக இருக்குது. இன்றைக்கும் நடித்து கொண்டு இருக்கிறேன். நான் நடிகர் ஒன்றியம், மறுமலர்ச்சி மன்றம், சந்திரஹாசன் சொன்ன மறுமலர்ச்சி, பிறகு தேசிய இலக்கிய பேரவை, புத்தக அரங்க பண்பாட்டு பேரவை, அரங்கியல் அரங்க பண்பாட்டு பேரவை, மற்றது கொழும்பு தமிழ்ச்சங்கம், மற்றது நாடகரங்க கல்லூரி, பிறகு இந்த மகனூர் பாலேந்திர, மாவ நித்யானந்தன எல்லாருடையும் குழந்தை சண்முகலிங்கம் அவர் என்னுடைய வகுப்பாசிரியராக இருந்தவர். அப்போ அவரோட எழுபதாம் ஆண்டுகளிலிருந்து நாடகம் செய்து கொண்டு வந்த நான். தாசிசிய சுந்தரலிங்கம் அவனோடு இளைய பத்மநாதன் எல்லாருடையும் நாடகம் செய்தார்கள். மற்றது யாழ்ப்பாணத்தில் கூட அரங்கேற்றத்தில் வேணுமென்ற ஆர்வம் இருக்குது. மக்கள் களரி என்று இப்போ பராக்கிரம நெறியல்ல என்று சிங்கள கலைஞர்கள் ஒரு இருபது பேருக்கு மேலே தமிழ் பேசி நடிக்கிற நாடகங்களை நாங்கள் யாழ்ப்பாணம் முழுக்க மேடையேற்றி இருக்கிறோம். பெட்ரோல் பிரேக்ஸ்ன்ற வெண்கட்டி வட்டம் குழந்தை சண்முகலிங்கம், குணுவட்ட ஹத்தாவண்டு சிங்களத்தில் வந்த நாடகம் அதுகளை செய்திருக்கிறோம். இன்னும் பிறகு கொட்டம் அப்படி பல இப்போ செய்து கொண்டு இருந்த நாங்கள். இப்போ சமூக மாற்றிய குழு, சன் நாடக குழு என்று சொல்லி ரெண்டு நாடக குழுக்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி மூன்று நாலாங்கிழமை நாலு நாள் மூன்று நாள் தொடர்ந்து புத்தக கண்காட்சி அரங்க நாடகங்களை மேடையேற்றி கொண்டு இருக்கிறோம். அதுகளில் ஒத்துழைக்கிறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட இந்த எங்கள் முற்றம் என்றதன் மூலம் வீட்டுக்கு வீடு நாங்கள் ஒரு பத்து பேரை இருபது பேரை சேர்த்து இதெல்லாம் இவற்றை பிரியோசனமாக இருக்கும். புத்தக வாசிப்பு அது இதுகளை இவருடைய அனுபவம் எங்களுக்கு உதவி உதவும். இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம் என்று அதையும் நாங்கள் ஒரு ஆயிரம் புத்தகங்களை உருவாக்கணும் என்ற ஒரு நூறு பேர் வேலை செய்யணும். அப்போ அது யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன ஒரு அசைவை உண்டு பண்ணணுமென்றதான் எங்களோட விருப்பம். இப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு எல்லாம் ஒரு தேக்கமடைஞ்ச நிலைமையில் இருக்குது. அப்போ ஒரு பண்பாட்டு ரீதியில் ஒரு மாற்றத்தை யாழ்ப்பாணத்தில் செய்ய வசதியாக இருக்குது. இவர் வெண்கட்டி வட்டம் பார்த்தவர் கருணாகரன் எங்கள் வந்த நேரத்தில் அப்படியே ஒரு ஒரு சமூக அசைவு இயக்கத்தை ஏற்படுத்தணும் என்றதுதான் என்னுடைய விருப்பம். நான் மற்றது மார்க்சிய கருத்தியல் தளம்தான் என்னுடைய தளம். மல்லையன் சின்ன கலைக்குழு அவர்கள் இந்த நாடகம் ஒன்பதாம் ஆண்டுகளில் இருந்து நான் அங்கே போய் வரனான் பார்க்குறேன், அவையோடைய பழக்கம் இருக்குது என்றதையும் தெரிவிச்சுக்கணும். நன்றி.
உங்களுக்கு ஐயா, நீங்கள் அது சிறுகதை இலக்கியத்தில் கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி இருக்கிறபடியே அதை எப்படி சொல்லணும். சுதாராஜன் இலங்கையில் உள்ள சிறுகதை எழுத்தாளர், அவர் இந்தியாவிலே ஓரளவு வெற்றி வெற்றி ஒரு நண்பன். அவர் என்னுடைய சகோதரன். எங்களோட குடும்பத்தில் அவரும் ஒரு இலக்கியத்தில், நான் என்னுடைய இலக்கியத்தில் ஈடுபாடு.
இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் என்ற படத்தின் சிறுகதை மூலக்கதை அவர் தான் சுதாராஜன்.
கன்னத்தில் முத்தமிட்டாண்ட படத்தின் தீம் கதையும் அவர்கிட்ட சிறுகதை,
மணிரத்னம் வீட்டை தான்
அவருடைய சிறுகதை தான் அதை எலாபரேட் பண்ணி
அவற்றை சிறுகதை தான். ஒரு நாவல் வெளியிட்டவர். ஆனால் அவருக்கு ஆனந்த விகடனில் அவருடைய இருபத்தி அஞ்சாவது ஆண்டு முதலாவது தங்கப் பதக்கம் அவருக்கு தான் கிடைச்சது. அது இப்போ இருபது முப்பது வருஷத்துக்கு முன்பு.
சிறுகதை சுதாராஜன்
சுதாராஜ், அவர் ராஜசிங்கம் பெயர், அவர் ப்ரொஃபஷனல் இன்ஜினியர். சுதாராஜ் என்று பேரில் அவரும் நான் நினைக்கிறேன் ஒரு எட்டு பத்து சிறுகதை தொகுப்பு
அவர் பெரிய எழுத்தாளர், எல்லாத்தின் பிரபல எழுத்தாளர்,
போட்டிருக்காங்க.
வெளியிட்டிருக்கார். இலங்கையில் சாகித்ய மண்டல பரிசுகள் பல தடவை கிடைச்சது.
சிங்களத்திலே மொழிபெயர்த்திருக்கணும்.
அவருக்கு இதில் கன சிறுகதைகளை வந்து சிங்களத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார். அவர் என்னுடைய ரெண்டாவது சகோதரர்.
அது பெரிய தொகுதிகள் இருக்கு, பிறகு வேணுமென்றால் அனுப்பி வைக்கிறார்.
அவங்க என்ன டைம் இருக்குது வீட்டில் என்ன இருக்கு?
இருக்குது. சரி,
ஓகே. ஆ என்னுடைய பேர் கருணாகரன். முக்கியமாக இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதுக்கு ஸ்ரீ தான் காலமே எடுத்து கால் பண்ணவர். ஒரு இன்டர்வியூ, ஒரு ரேடியோ இன்டர்வியூ பார்த்தபோது உங்களை முழுக்க இன்றைக்கு வேலைக்கு வேலையில் வேலையை செய்யாமல் இந்த இன்டர்வியூ பார்த்தேன். அப்போ எனக்கு எப்படியாவது இங்கே போக போகணும் என்ற அந்த இது வந்தது. அந்த இன்டர்வியூ பார்த்தபடியால் அதில் வந்தது பிறகு என்ன அந்த என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால், எனக்கு நாடகம் எனக்கு யூனிவர்சிட்டியில் இருந்து வர மட்டும் நாடகத்துக்கு எனக்கு தொடர்பே இருக்கே இல்லை. சிட்னிக்கு வரைக்கும் தொடர்பு இல்லை. பாலேந்திரான்னு ஒரு ஒர்க் ஷாப் அங்கே யூனிவர்சிட்டியில் நாடகம் பழகினான் அவருடைய, அதான் அந்த தொடர்பு. கொழுப்பில் நான் இருந்த காலத்தில் என்ன நாடகத்துக்கு கூட்டிக் கொண்டு போனவர் தேவராஜ். இவர் தான் என்ன நாடகம் பார்க்குறதுக்கு டிக்கெட்டுகள் கொண்டு அவற்றை ஃப்ரெண்ட் கிருஷ்ணமூர்த்தி திவ்யராஜன் ஆக்கள் இந்த தொடர்புகள் தந்தபடியால் நாடகம் பார்க்க பண்ண இவர் அந்த நாடக விருப்பம் வந்தது. அது பேருந்து அடுத்த பிரச்சனை என்றால் சந்திரஹாசன் தான் இந்த அவற்றை நாடகங்கள் அவற்றை இதில் தான் நாடகத்தில் போய் இணைஞ்சது. உங்களுடைய ஒரு பயணத்தின் கதை கூத்தில போய் நாடக ஒர்க் ஷாப் தான் என்ற முதல் தொடக்கம். அது இல்லை, அதுக்கு முதல்ல மனோகரன் ஒரு நாடகம் செய்த நாங்கள் அது நாடகம் என்று அது தெரியும், வசனம் பேசுகிற நாடகம். இதுதான் அந்த சீரியஸாக ராம அந்த ஒர்க் ஷாப் கூட போய் பத்தெண்டாண்ட தொடர்பு அப்படியே போய் கலாமணி என்று சொல்லி அவர் ஒரு நாடகக்காரன். அப்படியே ஒரு நட்பு வட்டம் வந்து நான் நாடகத்துலேருந்து விழிக்கிடையில மாதிரி
ஆக்கி போட்டாங்க.
எங்க நாடகம் பண்ணாலும் அது மேடை மேடைக்கும் எனக்கும் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் மேடையில் போகிறது தான் எனக்கு விருப்பம். அது என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நடக்குது. அப்படி ஒரு இப்போ ராஜன் நிறைய கனபேரோடு நடிச்சிருக்கேன். ஞானா, ராஜன், ஸ்ரீ உங்களோட நாடகங்கள் கனபேர் நாடகங்கள் நடிச்சிருக்கிறேன். கனபேர் நாடகம் நடிக்க வேணும் என்ற ஆர்வம் இருக்கு. அதால இன்றைக்கு இருக்க வந்து அது சினிமா படம் அதை விடுங்க, அது சினிமா அது சினிமா படத்தை சேர்க்கலாம் இன்றைக்கு.
அந்த சினிமா படம் சினிமா அதில் ரெண்டு மூணு நடிச்சிருக்கு
அப்படியே என்ன நன்றி இன்றைக்கு எங்களை அழைச்சதுக்கு.
அதான் சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் ஒரு திரையில வந்து ஒரு பத்து படத்துல நடிச்சு முகம் தெரியும், நடிச்சது கொண்டு அவர் சொன்ன மாதிரி நாங்க ஆக்கள் சொல்லணும் நடிச்சேன் நான் வந்து நான் அந்த படங்கள்ல வந்திருக்கிறேன். ராஜனோட நிறைய நாடகங்கள் நாங்கள் வெளிநாடுகளில் போய் நியூசிலாந்துல எல்லாம் நாடகம் செய்தோம். பரிசுக்கு இப்போ இளைய பத்மநாதனோட பரிசுல போய் ஒரு உலக தமிழ் நாடக விழாவில் போய் கூத்து செய்தோம். அப்படி அந்த நிறைய ஆட்கள் நட்புகள் கிடைச்சது எனக்கு ஒரு வரம் என்று தான் நினைக்கலாம். நிறைய பேர் இந்தியாவில் இருக்கிற மதுரை முரளிதரனுடைய நாலு நாடகங்கள்ல நடித்தேன் நான். அப்போ அந்த மாதிரி வாய்ப்பு, சந்திராயனுடைய நாடகங்கள், கூத்து, பத்தண்ணாவனுடைய நாடகம், கலாமணின்ற நாடகம், இப்படி அந்த பெரிய பெரிய ஆட்கள் வாய்ப்புகள் கிடைச்சது லேசா எனக்கு. ஆகவே அது ஒரு வரம். நன்றி. உங்களோட ஒரு நாடகம் செய்கிறதுக்கு உங்கள்ட்ட செய்யறதுக்கிற வாய்ப்பு கிடைச்சால் மகிழ்வேன். நன்றி.
நன்றி நன்றி கருணா. கருணா உண்மையாக வந்து சொல்லணும் என்றால் இன்றைய காலமான உங்களுக்கு சொல்லக்கூடிய கிடைச்ச என்னென்றால் ஒரு காரணம் வந்து முதல் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் வடலி குரூப்புக்குள்ளெல்லாம் அரேஞ்ச் பண்ணது. அப்போ இதை ஒரு மணிக்கு தான் ராத்திரி யோசிச்சு கருணா விட்டுட்டேன், கருணா விட்டுட்டு நாடகம் இங்கே நாடகம் சம்பந்தமான ஒரு விஷயம் நடக்கலான்னு போட்டு இரவு ஒரு மணிக்கு தான் நான் டிசைட் பண்ணி விடிய ஒழும்பி உங்களுக்கு ஆரம்பிச்சு நான். பின்னர் நேற்று பின்னர் தான் டிசைட் பண்ணாங்க இந்த இடமும். என்ன
போன ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வேற ஒரு ஹாலில் ஆர்கனைஸ் பண்ணது. அவ்வளோ ஆட்கள் சேர இல்லை. ஆட்கள் இருந்தால் அன்றைக்கு வச்சிருப்போம். கூட த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வைக்கிற பிளான் ஒரு நாலஞ்சு பேர் தான் அன்று இருந்ததால நாங்கள் அதை இன்றைக்கு மூவ் பண்ணிட்டோம். இன்றைக்கு கழிச்சிட்டு இன்னொரு வசதி வந்தால் ஒரு வீக்கெண்டில் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஒரு இடத்துல வெளியில் வைக்கலாம்.
நான் உறவுகள் டிராமா குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டேன்.
இன்ட்ரடக்ஷன் நீ நீங்கள் சொல்லுங்க.
சௌந்தர்யாக்களும் பார்க்கட்டும் வந்துட்டு அவை விருப்பம் கொடுத்து ஆ.
நீங்கள் சொல்லுங்க.
வணக்கம்.
நல்ல காலம் எனக்கு உடனே ராத்திரி ஞாபகம் வந்தது ஒரு மணிக்கு முன்னாடி.
என்னோட பேர் தினகரன். எனக்கு வந்து நாடகம் வந்து ஒரு பெரிய அறிமுகம் அதிகமாக இல்லை. நாடகம் நிறையா பார்த்துருக்குறேன். நான் ஒரு பார்வையாளர் தான். அதை விட நூல்கள் வாசிக்கிறது தான் கூட எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஐயாவோட தொடர்பு கிடைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையும் இதுலேயும் நம்மளுக்கு கவனம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்தது. அதை விட இது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேறு வேறு தளங்கள்லேருந்து எவ்வளோ பேர் இங்கே உட்காந்துருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அந்த நாடகத்தை பற்றியான ஒரு ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இருக்குது.
எப்படி அதை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் பேசுறதுலேருந்தே தெரியுது. இது இது மாதிரியான நிகழ்வு வந்து அதிகமாக நடக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே இதெல்லாம் திருப்பி ஒரு ஒரு மறுமலர்ச்சி மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது. எனக்கு இவங்க பேசும்போதே வந்து இவ்வளோ பெரிய இடதுசாரி சிந்தனை இருக்கிறவங்க இங்கே இருக்காங்களா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதே ஷாக்காக தான் இருக்குது. அதுலேருந்து என்னால் என்ன வெளியில் வர முடியல. பரவாயில்ல, இது இந்த மீட்டிங் வந்து ஒரு எல்லாருக்குமே பார்க்குற ஒரு சந்தர்ப்பத்தை தாண்டி ஐயாவோட பணி வந்து நாடகத்துறையில் வந்து ரொம்ப முக்கியமானது. எனக்கு இவர் வந்ததுலேருந்து இது இந்த இவருக்கு இவ்வளோ திறமை இருக்குது, இவ்வளோ பேக்ரவுண்ட், இவ்வளோ விஷயங்கள் அவரை தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஒன்று ரெண்டு கிடையாது, அவர் இயங்குற தளம் வந்து எத்தனையோ இருக்குது. அதில் ஒன்று தான் நாடகம், சரியா? ஆனால் இது எங்கே கொண்டு போய் சேர்க்கறதுன்னு எனக்கே புரியல. நான் எனக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, மூணு பேருக்குமே இவரை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டணுங்கிறது தெரியல. சரியான ஆளோட ஒரு இன்ட்ரடக்ஷன் ஐயா கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓகே இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்கவங்க கூட கொண்டு போக முடியும்னா ஸ்ரீ அண்ணானால தான் முடியும் அப்படின்னு. அது நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி ஐயா.
நன்றி. நன்றி ஐயா.
இவர் சிறந்த எழுத்தாளர் கூட, பற்றி சொல்லலாம். எழுத்துதான் உதவி.
நீங்க நீங்க குடிங்க, முடிங்க முடிங்க நீங்க.
பெரிய எழுத்தாளர், பெரிய எழுத்தாளர்.
ஆ. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கோகுலன். ஆஹ் இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள். இந்த அளவில் தான் எனக்கு நாடகத்தோட தொடர்பு, மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. எனக்கு இப்போ நான் இன்றைக்கி வந்து முக்கியமான காரணம் ரவிச்சந்திரன் ஐயா. அவங்க இதோட மூணாவது முறை இங்கே வர்றாங்க. அவர் முதல் தடவை வரும்போது நாங்கள் யாரும் பார்க்கவே இல்லை. ரெண்டாவது தடவை பார்க்கும்போது தான் நாங்கள் சந்தித்தோம். ரெண்டாவது தடவையே வந்து ஒரு போன பயணத்தின் போது ஐயா வந்து ஒரு ஒர்க் ஷாப் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனால் அது வந்து மக்கள் மத்தியில் போய் சேரலை. ஏன்னா எங்களுக்கு அந்த நேரம் இல்லை, எல்லாரும் வேறு வேறு ஊர்களுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த மூணாவது தடவை வரும்போது சரி இந்த வாய்ப்பை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சித்திரை திருவிழாவில் தான் ஸ்ரீ அண்ணா நான் பார்த்தேன். நான் பார்த்தோன்னே எங்கள் எங்கள் சிட்னிலேயே யூடியூப்பில் பாப்புலரான ஒருத்தர் இருக்கார், அவர் தான் வந்து யூடியூப்பர் எங்களுக்கு, அவரை கூப்பிடுங்க சொல்லி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம். அப்புறம் ஒரு தொலைக்காட்சி சாரி தொலைக்காட்சி ரேடியோவில் இன்டர்வியூ ஏடிபிசி நடந்தது. அது மூலயமா அடுத்தடுத்து இதோட இது வந்து ஸ்ரீ அண்ணா கூட மூன்றாவது சந்திப்பு. முதல் சந்திப்பு வந்து ரேடியோ நிலையத்தை சந்திச்சது. மறுபடியும் இன்னொரு ரெண்டாவது முறையாக கதை சொன்னாங்க. இப்போ மூணாவது முறையாக இங்கே உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறது. நான் இதில் வந்து எனக்கு உங்கள் உங்களில் வந்து பல பேர் வந்து எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகளை நான் பார்ப்பேன். நான் அறிமுகம் கிடையாது. கருணாகரன் ஐயா மாதிரி இவர் நம்ம எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். அப்புறம் தான் இது போன வாரம் தினேஷோட படத்தில் இருந்தாங்க. அந்த படத்தில் ரெண்டு பேர் தான் நடித்தாங்க. நான் தினேஷ்கிட்ட சொன்னேன், ஒன்று இவர், இன்னொன்று அந்த வில்லன் கேரக்டர் பண்ணார். சாதாரண அவரோட டெலிவரி சின்ன காட்சி தான், ஆனால் என்னென்னா ரொம்ப இயற்கையாக இருந்தது. அதனால் உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
நன்றி.
வணக்கம். நான் என்னோட பேர் காந்திமதி தினகரன். காந்திமதி தினகரன். ஆமா. நான் இன்னைக்கு வந்தது ரவிச்சந்திரன் ஐயா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு அதை என்ன நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அப்புறம் எதுனாலும் குழந்தைங்களுடைய விஷயம் அவங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணுன்னா அதில் இன்வால்வ் பண்ணுறதுல அது நல்ல கருத்துக்கள் குழந்தைங்களுக்குன்னு போகிறதுல எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ண நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு நாடகம் அப்படின்றது இல்லாமல் எந்த விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோன்னா அதுக்கு நம்ம பண்ணுறதுக்கு தான். அதான் போன முறை வந்தபோதும் ரொம்ப ஷார்ட் டைமில், அதுவும் சில நேரம் நம்ம அந்த இதில் எல்லாருக்கும் இப்போல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு, எல்லார்ட்டையும் சொல்லி சொல்லி தான் நம்ம இப்படி கூட்டிகிட்டு வரணும். நம்ம பேசுனா உண்மையிலே வர்றாங்க. அந்த உழைப்பை வந்து நம்ம இப்போ இன்னும் நிறையாவே எக்ஸ்ட்ரா போட வேண்டியிருக்கு. ஏன்னா நிறையா நிறையா நிகழ்ச்சிகள்லாம் இப்போ வந்துட்டதுனால இன்னும் கொஞ்சம் அந்த நம்ம உழைப்பை எக்ஸ்ட்ரா போட்டு இன்னும் கொஞ்சம் பேரை நம்ம கொண்டு வரலாம் நிச்சயமாக. அது இன்னும் கூட நம்ம ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், அது ஸ்ரீ அண்ணா முன்னாடி நான் இருந்தேன், அதை வச்சு தான் ஸ்ரீ அண்ணா தெரியும். ஆனால் இப்போது நியூஸ் வாசிக்கிறது இது பண்ணுறதெல்லாம் இப்போ நான் எதுவும் பண்ணலை. ஆனால் ஆனால் உண்மையிலேயே அதனுடைய தொடர்புகள் எல்லாமே இருக்குது. நிச்சயமாக இதை இன்னும் நம்ம எடுத்து கொண்டு போகிறதுல நான் நான் எல்லா இடத்துலையும் உதவியாக இருக்கிறேன். நான்.
நன்றி நன்றி காந்திமதி. நாங்கள் சரியான டைமுக்கு இந்த இன்டர்வியூ முடிச்சிருக்கோம். அதில் போட்ட மாதிரியே ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு முடிச்சிட்டோம். அடுத்ததாக ஐயாட பேச்சு ஆரம்பிப்போம். நன்றி.
ஒரு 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 சின்ன அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு.